Hey guys, இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு சூப்பர் ஸ்பாட் பத்தி ஷேர் பண்ண போறேன். சென்னைக்கு ரொம்ப க்ளோஸ் ஆன ஒரு organic mango தோப்பு உத்தண்டி டோல்கேட் பக்கத்துல தான் அது இருக்கு. ரொம்ப உள்ளெல்லாம் போக வேணாம், ECRலயே தான் இருக்கு. அதை மெயின்டைன் பண்றது நம்ம மீசக்கார தாத்தா தான். தள்ளு வண்டியில வித்துட்டு இருக்காரு. டிராபிக்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல போறவங்க மிஸ் பண்றாங்க. ஆனா இது ஒரு ரியல் ஹிடன் ஜெம். இது ஒரு கமர்ஷியல் ஃபார்ம் இல்ல, இது ஃபுல்லா ஆர்கானிக்கா மெயின்டைன் பண்றாங்க. நோ கெமிக்கல்ஸ், நோ ஃபர்டிலைசர்ஸ், மொத்தமும் organic மெத்தட்ஸ் தான். நீங்க அங்க போனா இந்த இடத்த கண்டிப்பா விசிட் பண்ணணும். மாம்பழம் எப்படி இருக்கும் தானே யோசிக்கிறீங்க?
சார் வணக்கம் சார். நான் விக்னேஸ்வரன், நான் சென்னையில் தான் இருக்கிறேன். ஆனால் வந்து மாம்பழம் நான் எல்லா இடத்துலையும் வாங்கியிருக்கிறேன். கோயம்பேடு மார்க்கெட்லேருந்து வடபழனி எல்லா இடமும் வாங்கியிருக்கிறேன். ஆனால் பழம் பார்க்குறதுக்கு நல்லா எல்லோவாக கலராக இருக்கும். ஆனால் அது வந்து இந்த மருந்து வச்சு அப்படி பழக்கம் பண்ணுறதால நல்லா இல்லை. இது வந்து கொஞ்சம் க்ரீனாக தான் இருந்தது. ஆனால் இது organic என்று போட்டாங்க, பார்த்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி கூட பார்த்தேன், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது. அது ஆர்கானிக்னு தெரியுது. நானே ஒரு மாந்தோட்டத்தில் வச்சுக்கிறேன் ஊரில். ஆனால் அது இந்த டேஸ்ட் எனக்கு நல்லா பிடிச்சிது, அதால் நான் வாங்கிட்டு போகிறேன். நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்கேன். வாங்குங்க எல்லாரும்.
ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம எங்கே இருக்கோம்னா ECR tollgate. இதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னா மாம்பழ தோப்பு. மாம்பழம் தோப்புனா பார்த்தீங்கனாலே நம்ம தாத்தா கடை தான் ஞாபகம் வரும். தாத்தா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வெரைட்டியான மாம்பழங்கள் இருக்குது. அந்த மாம்பழத்தோட ரிவ்யூவில் போகலாமா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழத்துக்கும் சீசன் டைமில் இருக்கிற மாம்பழத்துக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா, நார்மல் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருந்து போட்டு ஊசி போட்டு அப்படின்னு பழுக்க வச்சு அப்படி கொடுக்குறாங்க. அது டேஸ்ட் இல்லை, அது இல்லை உடம்புக்கு கெடுதல். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்னு சொல்லுவாங்க. organic பார்த்தா பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு எப்படி எந்த அளவுக்கு பழுக்க வச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சில அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா வக்கீல் சொல்லி நார்மலாக மரத்துலேயே வக்கீல் மூலியமாக அப்படிலாம் பழுக்க வைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் organic ஃபுட் நிறையா இருக்கனால இந்த ஐயாவும் எங்களுக்கு தெரியும். அந்த ரோட்டில் எப்போ அந்த ஐயா சீசன் டைமில் மட்டும் அந்த ஐயாவை வச்சு விற்றுன்னு இருப்பார். அதனால் நாங்கள் சாப்பிடலாம் வந்தோம். எங்களுக்கு பிடிச்ச மாம்பழம் பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னென்னு பார்த்தா ரொமானி மாம்பழம் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா சந்தூர மாம்பழம் இருக்குது, மமனமல்லி மாம்பழம் இருக்குது. அது என்னோட ஃபேவரட் பண்ணி மமனமல்லி மாம்பழம் தான். இல்லைங்களா?
இவர்கிட்ட பிடிச்ச மாம்பழம் உங்களுக்கு மங்கள மாம்பழம்.
மமனமல்லி மாம்பழம்.
Okay okay, thank you.
தம்பி வணக்கம் தம்பி. இது வந்து மங்களப்பள்ளின்னு பேர். இயற்கையான மருந்து எதுவும் இல்லாமல் இயற்கையாக கொடுக்குறது. எந்த விதமான மருந்தும் இல்லாமல் organic முறை தயார் பண்ணி நாங்கள் அதை கொடுத்துட்டு வரோம். இந்த பழத்தினுடைய பேர் மங்கனப்பள்ளி. அடுத்து செந்தூரான்னு ஒரு பழம் இருக்குது. இது செந்தூரா. இதுவுமே வந்து நாங்கள் இயற்கையாக தான் கொடுக்குறோம். அடி உரம் கூட நாங்கள் வந்து கெமிக்கல்லாம் கொடுக்கறது கிடையாது. மாட்டு சாணி தான் கொடுத்துட்டு வரோம். ஆனால் organic முறை தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். விலையும் வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம். இது வந்து ருமானின்னு பேர். ருமானியும் இயற்கையாக தான் கொடுத்துட்ருக்குறோம். தேவை உள்ளவங்க வந்து ருமானி காயை வந்து அவங்களே பறிக்கணும்னு நினைச்சா கூட பறிக்கலாம். இந்த தோப்பில் உள்ள பழம். இந்த மங்கனப்பள்ளியெல்லாம் வந்து நான் திருப்பூரில் உள்ள தோப்பு வச்சுருக்கிறேன். அது என்னுடைய பராமரிப்பு தான் வச்சுருக்கிறேன். அதனால் அந்த பராமரிப்பு உள்ள தோட்டத்தை வந்து ஆள் போட்டு பார்த்துருக்குறேன். அதுக்கு வந்து இயற்கையாக தான் நாங்கள் வந்து மருந்தெல்லாம் கொடுக்குறோம். அதெல்லாம் காய் பறிக்கும் போது நானே கிட்ட போயிருந்தெல்லாம் பறிச்சுட்டு இருப்பேன். அதை வீடியோவில் கூட கொடுத்துக்கிறேன். பறித்து எடுத்துக்கலாம் வச்சுருந்தா அப்படியே கையில் மூடி வச்சுருந்து அப்படியே பழுக்க பழுக்க வித்துட்டு இருக்கிறேன். வேறு இதில் கெமிக்கல் கிமிக்கல் எதுவுமே கிடையாது. organic முறைனா organic முறை தான்.
மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பஞ்சகாவியம் பண்ணிட்டு இருக்கிறேன். organic இதில் பஞ்சகாவியங்கிறது முக்கியமானது, அதை பண்ணிட்டு இருக்கிறோம். அதை பண்ணி தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். குழந்தை பிள்ளையிலேருந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம், பயப்படாமல் சாப்பிட்லாம். இப்போ இதை பாருங்க, இது வந்து செந்தூரா மாம்பழம். எவ்வளோ தரையோட இருக்கு பாருங்க. பழம் வந்து கையால் தான் பறிச்சு கொடுக்குறோம். கீழே விழுந்து அடிப்படுறதுலாம் வாய்ப்பு சான்ஸ் கிடையாது. இது வந்து இயற்கையான முறையில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து ECR Uthandi டோல்கேட்டுக்கு அருகாமையில் இருக்குது. உங்களுக்கு ஹோல்சேல் வேணாலும் இல்லை ரீட்டைல் வேணாலும் நீங்கள் வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை வந்து கீழே கொடுத்துக்கிறேன். அந்த ஃபோன் நம்பரை வச்சு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா அந்த இதை அனுப்பிவிடுவோம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா செந்தூரா. இது நாங்கள் இயற்கையாக தான் பறித்து உங்களுக்கு கொடுக்குறோம். எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது. சென்னையில் இது மாதிரி யாரும் இந்த மாதிரி உங்களுக்கு கல் இல்லாமல் கெமிக்கல் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் எங்கள் சொந்த மரமாக இருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். இது சொந்த மரமாக இருந்து நாங்கள் கொடுக்கறதுனால வந்து எங்களுக்கு வந்து முழுமையாக பழுக்கிற வரைக்கும் எங்களுக்கு வந்து நாங்கள் வெயிட் பண்ணி தான் பறித்து கொடுத்துட்ருக்குறோம். அதனால் பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவை உள்ளவங்க என்னுடைய ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துக்கிறேன். அது கால் பண்ணி என்கிட்ட கேட்டிங்கன்னா அது என்ன டீட்டெயில்ஸோ அதை சொல்லுவேன். இந்த பழத்து பேர் வந்து ருமானி. சென்னையில் ஆர்கானிக்ங்கிறது யாருமே கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் சொந்தமாக organic முறை தயார் பண்ணி கொடுத்துருக்குறோம். சென்னையில் இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி organic பழம் யாரும் கொடுக்குறாங்க பார்த்தா இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் நாங்கள் organic முறையில் கொடுத்துட்டு வரோம். அப்போ உங்களுக்கு தேவைப்படுறவங்க வந்து ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு என்னங்கிறத பறிச்சு கொடுப்பேன். எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். தரையோட பழம் தரையோட தான் இருக்குது. பறித்து கீழே போட்டால் அடிபடுற மாதிரிலாம் பழம் கிடையாது. நின்ற இடத்துல பறித்து நின்ற இடத்துல கையில் எடுத்து போகலாம். அந்த மாதிரி தான் காய் காய்ச்சி வச்சுருக்கிறோம்.
நம்ம ஊர் டேஸ்ட்க்கு ஆப்டான வெரைட்டி, ரொம்ப ஜூசி அண்ட் நேச்சுரலி ஸ்வீட். இது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மரத்துல இருந்தே பறித்து சாப்பிடலாம், இல்லைனா அதை ரைப்பாக பறித்து வீட்டிலே பழுக்க வைக்கலாம். அந்த தோப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். இவ்வளோ சொன்னால் கண்டிப்பாக அதை பார்க்கணுன்னு எல்லாருக்கும் ஆசையாக தான் இருக்கும். அந்த சூப்பரான தோப்பு இதுதான். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் உத்தண்டி டோல்கேட் பக்கத்தில் டிரைவ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்மால் டீட்டோர் எடுங்க. Support local farming, eat real fruits and reconnect with nature. இனிமே சூப்பர் மார்க்கெட்ல பாலித்தீன் கவர்ல பழம் வாங்குறதுக்கு பதிலாக டைரக்டா மரத்துல இருந்தே பழம் பறிச்சு சாப்பிடுங்க. இந்த இடத்த பத்தி நம்ம இவ்வளோ ஈஸியா சொல்லிட்டோம், ஆனா அதை மெயின்டைன் பண்றவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும். இந்த இடத்த இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ற நம்ம மீசக்கார தாத்தா சொல்றதை கேட்கலாமா?
நம்ம கடை வந்து ECR Uthandi டோல்கேட்டுக்கும் அருகாமையில் இருக்குது. மாங்காய் பறிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக வந்து நேரடியாகவே வந்து பறித்து கூட எடுத்து வந்து அதுக்குள்ள அமௌண்ட் என்னவோ அதை பே பண்ணலாம். நாங்களும் பறித்து கொடுக்குறோம். நீங்களே பறிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் பறிச்சுக்கலாம். இப்போ பழம் வந்து நாங்கள் இயற்கையான முறையில் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால் வந்து கலப்படங்கிறது எதுவுமே கிடையாது.
ஃபைனலி இது சைன் ஆஃப் டைம். இந்த வீடியோவை மறக்காம உங்க mango லவர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. mango சீசன்ல இப்படி ஒரு ஸ்பாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க.